ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வழிபடுவதால் அனைத்து விதமான பாவங்களிலிருந்து விடுபடலாம் என சொல்லப்படுகிறது. காரணம், சந்திர பகவான் தன்னுடைய சாபங்கள் முழுமையாக நீங்க பெற்று தன்னுடைய 16 கலைகளுடன் முழு பிரகாசத்துடன் காட்சி தரும் நாள் ஐப்பசி பௌர்ணமி என்று சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்ட பாவ தோஷம் உங்களுக்கு இருந்தாலும் ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவபெருமானை மனதார வழிபட்டால் அவற்றிலிருந்து விடுபடலாம் என்று கூறப்படுகிறது. ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்பவர்கள் பச்சரிசியால் வடித்த சாதம், காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் ஆகியவற்றை சிவனுக்கு படைத்து வழிபடுவார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த நாளில் சிவ வழிபாடு செய்வதும் சிவ தரிசனம் செய்வதும் மட்டுமல்ல, இந்த நாளில் செய்யப்படும் தானங்களும் மிக முக்கியமானவை. சில குறிப்பிட்ட பொருட்களை கோவிலுக்கோ அல்லது ஏழைக்கோ தானமாக வாங்கி கொடுத்தால் அதன் பலன் பல மடங்கு நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் அன்னாபிஷேகத்தை தரிசிப்பது என்பது கோடி சிவலிங்கங்களை தரிசித்த புண்ணியத்தை தருமோ, அதுபோல் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுப்பதால் அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் பெற முடியும். சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் அரிசி, பாகற்காய், புடலங்காய், கிழங்கு, வெள்ளரிப்பழம், நார்த்தைப்பழம், எலுமிச்சை பழம், பலாப்பழம், நெல்லிக்காய், வாழைக்காய் ஆகிய இவற்றை சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே போல சிவ பூஜைக்கு வில்வம் வாங்கி கொடுப்பது, அபிஷேகத்திற்கு தண்ணீர் கொடுப்பது, அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பதும் நம்முடைய பாவங்கள், கர்ம வினைகள், அன்னத்தின் சுமையும் குறைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த அனைத்து பொருட்களையும் வாங்கி கொடுக்க வசதி இல்லாதவர்கள் தங்களால் முடிந்த அளவிற்கு ஏதாவது ஒரே ஒரு பொருளை மட்டுமாவது வாங்கி தானமாக கொடுக்கலாம். பெரும்பாலும் பலரும் அரிசி அல்லது காய்கறிகளை மட்டும்தான் வாங்கி கொடுப்பார்கள். ஆனால் இவை தவிர இந்த பொருட்களில் ஒன்றை வாங்கி கொடுத்தாலும் நமக்கு அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் குறைவில்லாமல் சிவபெருமானின் அருளால் கிடைக்கும். சிவபெருமான் உலக உயிர்களுக்கு படியளந்த தினமாக கருதப்படும் ஐப்பசி பௌர்ணமி ஒருவரின் பசியை போக்குவதற்காகவோ அல்லது சிவன் கோவிலில் நடைபெற்ற அன்னாபிஷேகத்திற்காகவோ உணவுப் பொருட்கள் தானமாக அளிக்கும்போது அது சாதாரண நாளில் அளிக்கும் உணவு தானத்தை விட பல மடங்கு அதிக பலனை தரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.